அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்மதி ரைஸில் பிரியாணி செய்ய போகிறேங்க என்னோடய ஸ்டைலில். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கலாங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் சீரகம், அது கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் குருமிளகு, பட்டை வந்து ஒரு 4-5 துண்டு, அது கூட 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை, அது கூட கல்பாசி, ஒரு அன்னாச்சி மொக்கு, ஒரு ஜாதிபத்திரி, 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி. இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதை பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு அது கூட தண்ணி விட்டு நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதே மிக்சி ஜாரில் ஒரு 2 இன்ச்சு அளவு இஞ்சி, ஒரு 15 பல் பூண்டு, 4 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 30 சின்ன வெங்காயம், அது கூட புதினா தழை கொஞ்சமாக புதினா தழை, கொஞ்சமாக மல்லித்தழை, இதை நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பிரியாணி தாளிச்சிக்கலாங்க. ஒரு பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். பிரியாணி ஸ்பைசஸ்ங்க 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை சேர்த்திக்கிறேன். அது வணங்கினதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி அது கூட 4 பச்சை மிளகா அதை போட்டு நல்லா வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறங்க 3 தக்காளி பழம் அது கூட சேர்த்திக்கலாம். தக்காளி வணங்குறதுக்காக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி பழம் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறோம். பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், குருமிளகு அதையெல்லாம் அரைச்சி பேஸ்ட்டை இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்திட்டு நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கைவிடாமல் நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு எண்ணெய் தெளிஞ்சு வர்ற அளவுக்கு வணக்கி எடுத்துக்கலாம். இது கூட 3/4 கிலோ சிக்கன் சேர்த்திக்கலாங்க. சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கன் சேர்த்துனதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சமாக புதினா தழை, கொஞ்சமாக மல்லித்தழை, நல்லா அந்த மசாலா கூட அந்த சிக்கனை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனுங்க வணங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரை கழுவி நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மசாலாவெல்லாம் அரைச்சி அந்த மிக்சி ஜாரை கழுவி ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி சேர்த்திங்க. இப்போ அதை நல்லா கலக்கி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு கொதிக்க விடலாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி பிரியாணி தூள், இந்த பிரியாணி பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்தாம இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எடுத்து பார்க்கலாங்க. இப்போ நல்லா சிக்கன் கால் வேக்காடு வெந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டு வந்திருக்குது. இந்த டைம்லேங்க தயிர் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. தயிர் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்தி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. நல்லா கலக்கி விட்டு அந்த சிக்கன் கூட அந்த தயிரோட சாஸ் எல்லாம் இறங்கணும். அந்த அளவுக்கு கலக்கி விட்டு மறுபடியும் மூடி வச்சு வேக விடலாங்க. இப்போங்க இந்த டம்ளரில் தான் நான் அரிசி அளந்து போட்டிருக்கிறேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்குங்க 1.5 டம்ளர் தண்ணிங்க. கிரேவியில் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி இருக்குங்க. அதனால அதை கணக்கு பண்ணி நம்ம தண்ணி சேர்த்திக்கணுங்க. தண்ணி சேர்த்திக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. மூடி வச்சு நல்லா கொதிக்கிறதுக்கு விடணுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறங்க இந்த பாஸ்மதி ரைஸை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுங்க. நல்லா கழுவி எடுத்து அதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்திக்கிட்டுங்க அதைய அரிசி உடையாமல் கரண்டி வச்சு நல்லா அப்படியே கலக்கி விடணுங்க. நல்லா அதை கலக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்திக்கலாம். காரம் பத்தலைன்னா பிரியாணி மசாலா ஏதாவது சேர்த்திக்கலாங்க. உப்பு காரம் பார்த்துட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. இப்போ தட்டு போட்டு மூடி 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம்னா நல்லா ஒரு அரை வேக்காடு வெந்திருக்குங்க. அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் அதை நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணுங்க. கைவிடாமல் 2 நிமிஷம் நிறுத்தி நிறுத்தி நல்லா கலரி விட்டே இருக்கணுங்க. அந்த தண்ணிக்கும் அந்த அரிசிக்கும் சமமாக இருக்கும். அது நல்லா வெந்துருங்க. அரிசி நல்லா வெந்துடும் பூ போல். அதனால் அதை நல்லா கைவிடாமல் மட்டும் நம்ம 2 நிமிஷம் நிறுத்தி நிறுத்தி கலரி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்புறம் அப்படியே சமப்படுத்தி விட்டுட்டு இதில் வாழை இலை ஒன்று சேர்த்திக்கலாங்க. வாழை இலையை வச்சு நல்லா அதைய மூடி விட்டு போட்டுங்க. அதுக்கு மேலே தட்டு வச்சு மேலே ஒரு வெயிட் வச்சு விட்டுறலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த குண்டா சூட்லேயே வெந்துருங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சுங்க இந்த மேலே வச்சுருக்கிற வெயிட் எடுத்துகிட்டு தட்டை எடுத்துகிட்டு பார்த்தா அந்த வாழை இலையில் இருக்கிற ஸ்மெல்லெல்லாம் அந்த பிரியாணியில் இறங்கியிருக்குங்க. எடுக்கும்போதே செம கம கமன்னு செம மணமாக இருக்குங்க. இப்போ அழுங்காமல் இந்த அரிசியெல்லாம் உடையாமல் கலரி விட்டுக்கலாங்க. இப்போ அரிசி வந்து நல்லா உதிரி உதிரியாக அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்துருச்சுங்க. தண்ணிக்கும் அரிசிக்கும் அளவாக வச்சோம்னா நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ சூப்பராக பாஸ்மதி ரைஸில் பிரியாணி ரெடிங்க. சூடாக பரிமாறலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன பொருள் எதையுமே மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கிங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.